பொதுப்பணிக்கு துறைக்காகவே ஒருத்தனை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்கன்னா அவர் வந்து மிக சிறப்பான ஒரு பணியை தானே கொடுப்பாரு.
ஆமாமா, ரொம்ப மிகச்சிறப்பான பணியை தான் மேற்கொண்டுட்டு இருக்காரு. மிகச்சிறப்பா எப்படின்னா, துரைமுருகனுக்கு இப்படியான வந்து அழுக்கு ஏற்படுவதற்கு, துரைமுருகன் மீது அவதூறு விமர்சனம் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவர் இந்த பொதுப்பணி திலகம் தான் சொல்றாங்க. பொதுப்பணி திலகம் தான் துரைமுருகனோட பினாமியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நீர்வளத்துறையில ஒரு திட்டங்களை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா துரைமுருகன் கூட கை காட்ட வேணாம், பொதுப்பணி திலகம் கை காட்டினா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பொதுப்பணி திலகம் தான் நீர்வளத்துறையை ஆள்றாரு. உண்மையான நீர்வளத்துறை அமைச்சரே பொதுப்பணி திலகம் தான். அதாவது நம்ம அப்பா பொதுப்பணித்துறையில இருந்தாரு, நம்ம பொதுப்பணி திலகம் பேரை வச்சிட்டோம். அப்போ இந்த பொதுப்பணித்துறையில இருக்கக்கூடிய நீர்வளத்துறையை முட்டு மொத்தமா நம்ம ஆளணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சீஃப் இன்ஜினியர் ஆயிரணும். சாதாரணமா எங்க மேல ஒரு வந்து ஒரு அவதூறு வழக்கு வருது, இல்ல எங்க மேல ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பெட்டிஷன், மொட்டை பெட்டிஷன் ஒருத்தன் போடுறான் அப்படிங்கிறதுக்காகவே எங்களோட பணியிடத்தை ப்ரொமோஷன் நிப்பாட்டி வைக்கிறீங்க, இல்ல எங்களுக்கு நாங்க கேட்கக்கூடிய டிரான்ஸ்ஃபரை போட மாட்டேங்கிறீங்க. ஆனா இவ்வளவு குற்றச்சாட்டையும் அதுவும் அமலாக்கத்துறை வழக்கையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி இந்த டிபார்ட்மெண்ட்ல ஜாயின்ட் சீஃப் இன்ஜினியரா போட்டிருக்கீங்க? சென்னையில திமுக அரசு மிகப்பெரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துமே வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதுன்னா அது காரணம் பொதுப்பணித்துறை தான் சொல்றாங்க. அந்த பெட்டிஷன்ல இருக்கிறபடி திமுக அரசு துறை நிறைய டிபார்ட்மெண்ட்ல போட்டு மக்களை பாதுகாக்கணும்னு நினைச்சாலும் கூட இது போன்ற அதிகாரிகளால தான் மக்களுக்கு பாதிப்பு. அது நேரடியா வந்து அதிகாரிகளுக்கு கெட்ட பேரை போகாது, அவங்க அறுபது வயசு இருந்து ரிட்டையர் ஆயிட்டு போயிருவாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு தான் அந்த கெட்ட பேர் போகும்.
ஏபிபி நாடின் தமிழ் வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில நீர்வளத்துறையில விதிகளை மீறி தகுதிக்கு அதிகப்படியாக ஒருத்தருக்காக பல சட்டங்களை மீறி ஒரு போஸ்டிங் போடுறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அது குறித்த டாக்குமெண்ட்ஸோட நம்முடைய செய்தியாளர் ராஜா இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ராஜா.
வணக்கம் அருண்.
நீர்வளத்துறை அப்படின்னோட துரைமுருகன் பத்தி பேச போறீங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா துரைமுருகன் இல்ல, அவருக்கு ஈக்குவலா ஒருத்தருக்கு வந்து அவருடைய சிபாரிசின் கீழே பல்வேறு பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அந்த குற்றச்சாட்டோட காப்பியும் கையில இருக்கு. சூப்பர்டென்ட் கேடர்ல இருந்த பொதுப்பணி திலகத்தை ஜாயின்ட் சீஃப் இன்ஜினியரா ஆக்கியிருக்காங்க. அதுவே வந்து விதிகளுக்கு புறம்பா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து அவரை வந்து சீஃப் இன்ஜினியரா ஆக்குறதுக்கான நடைமுறைகளையும் தற்போது மேற்கொண்டுட்டு வராங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. இதை பத்தின விரிவான விளக்கங்களை ராஜா நமக்கு தரப்போறாரு. முதல்ல இந்த பேரு பொதுப்பணி திலகம் அப்படின்றதே ஒரு வித்தியாசமான பேரா இருக்கு இல்லையா?
ஆமா, பொதுப்பணி, அதாவது அவங்க அப்பா, அவருடைய தந்தையார் பொதுப்பணி திலகத்தினுடைய தந்தையார் வந்து பொதுப்பணித்துறையில பல ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அந்த பொதுப்பணித்துறையில இருக்கக்கூடிய அந்த அதீத பற்று, அந்த பொதுப்பணித்துறை தான் மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தன்னுடைய மகனுக்கும் அந்த பொதுப்பணியை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேர்ல பொதுப்பணின்னு சேர்த்து திலகத்தை அடுத்து வச்சிட்டார்.
ஓ
பொதுப்பணி திலகம். அதனாலதான் தந்தை அந்த பொதுப்பணித்துறையில பணியாற்றுறதுனால பொதுப்பணி திலகமா இருந்தாரு.
ஆ
இப்போது இவரும் பொதுப்பணித்துறையில தான் பணியாற்றிட்டு இருக்காரு.
அப்படி பொதுப்பணிக்கு துறைக்காகவே ஒருத்தனை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்கன்னா அவர் வந்து மிக சிறப்பான ஒரு பணியை தானே கொடுப்பாரு.
ஆமாமா, ரொம்ப மிகச்சிறப்பான பணியை தான் மேற்கொண்டுட்டு இருக்காரு. மிகச்சிறப்பா எப்படின்னா, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ், அவருக்கு மேல இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ், இல்ல அவருக்கு ஈக்குவலான இருக்கக்கூடிய கேடர்ல இருக்கக்கூடிய பொறியாளர்கள் அத்தனை பேரையும் சப்ரஸ் பண்ணி எல்லாரையும் ஓரங்கட்டி வச்சு இவரு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மிகச்சிறப்பான பணியை பொதுப்பணி திலகம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் இப்ப டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா பேசிட்டு இருக்காங்க டபிள்யூஆர்டில. அருண்,
அப்ப திறமையோட அடிப்படையில இவருடைய வளர்ச்சி அப்படின்றது இல்ல,
நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல அப்படிங்கிறது வந்து அந்த டிபார்ட்மெண்ட் W R D department இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தெரியும். அதனாலதான் அவங்க வந்து கண்டினியூஸா புகார்களை சீஃப் செக்ரட்டரி, அந்த டிபார்ட்மெண்டோடைய, அதாவது டபிள்யூஆர்டியோட செக்ரட்டரி எல்லாரும் ஜெயகாந்தன் அவர்களுக்கும் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து பொதுப்பணி திலகம் அப்படிங்கிற அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, W R D முதல்ல வந்து பொதுப்பணித்துறையும் நீர்வளத்துறையும் ஒன்னாதான் இருந்துச்சு. திமுக ஆட்சி வந்த பிறகுதான் தனியா பிரிச்சாங்க. அதாவது துரைமுருகனுக்கு வந்து மொத்த பொதுப்பணித்துறையும் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து அவருக்கு வந்து நீர்வளத்துறையை பிரிச்சு கொடுத்துட்டு அதோட சேர்த்து கனிம வளத்துறையை கொடுத்தாங்க.
தனியா பிரிச்சாங்க.
கனிம வளத்துறையும் இப்போ பிடுங்கிட்டாங்க. இப்போ பொதுப்பணி அதாவது நீர்வளத்துறை மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு, கூடுதலா சட்டத்துறை துரைமுருகன் இருக்கு. ஆனால் துரைமுருகனுக்கு இப்படியான வந்து அழுக்கு ஏற்படுவதற்கு, துரைமுருகன் மீது அவதூறு விமர்சனம் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவர் இந்த பொதுப்பணி திலகம் தான் சொல்றாங்க. பொதுப்பணி திலகம் தான் துரைமுருகனோட பினாமியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இவருக்கு பொதுப்பணி திலகத்துக்கு விதிகள் எல்லாம் மீறி அவர் ஒரு சாதாரண சூப்பர்டென்டென்ட் ஆஃப் இன்ஜினியர், கண்காணிப்பு பொறியாளர், அவரை அந்த விதி சட்ட விதிகளுக்கு முரணா அவரை இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னு போஸ்ட்ல போட்டிருக்காங்கன்னா ஜாயிண்ட் சீஃப் இன்ஜினியரா போட்டிருக்காங்க.
எப்படி இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த நெருக்கம் அப்படின்றது எப்படி ஏற்படுது?
நெருக்கம் அப்படிங்கிறது அவங்க நம்ம துறையில விசாரிக்கும் பொழுது எப்படி ஏற்படுது அப்படின்னா, இரு இருவருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்றாங்க. அது இல்லாம பொதுப்பணித்துறையில இவர் ரொம்ப காலம் காலமா பணியாற்றதுனாலும் அவங்க தந்தையார் வழியிலேயே பொதுப்பணித்துறையில வந்து இருக்கும்போது துரைமுருகனோட நட்பு ஏற்படுது. இன்னொன்னு சமூக பற்று அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில இவர் நமக்கு நம்பிக்கையான ஒரு ஆளா இருப்பாரு பொதுப்பணி திலகம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் துரைமுருகன் இவருக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாரு. ஆனா பொதுப்பணி திலகம் துரைமுருகனையே மீறி எல்லா விஷயங்களையும் பண்றாரு. நான் நீர்வளத்துறையில ஒரு ஒரு டெண்டர் முடிவாகணும், நீர்வளத்துறையில ஒரு திட்டங்களை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா துரைமுருகன் கூட கை காட்ட வேணாம், பொதுப்பணி திலகம் கை காட்டினா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பொதுப்பணி திலகம் தான் நீர்வளத்துறையை ஆள்றாரு. உண்மையான நீர்வளத்துறை அமைச்சரே பொதுப்பணி திலகம் தான் அப்படின்னு அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சொல்றாங்க.
இல்ல, இப்ப துரைமுருகன் வந்து ஒரு சீசன்டு பொலிட்டீஷியன், பழம் தின்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்லலாம் அவரை. அப்படி இருக்கிறவர் வந்து ஒரு சின்ன பையன்னு சொல்றீங்க, ஒரு சூப்பர்டென்ட் கேடர்ல இருந்து டக்குன்னு ஜேசியா ப்ரொமோட் ஆறாரு, அடுத்தது வந்து சீஃப் இன்ஜினியர் ஆறாரு அப்படின்னா ஏன் இந்த அளவு ஒரு நம்பிக்கை பொதுப்பணி மேல ஏற்படுது அப்படின்றது?
இல்ல, சின்ன பையன் சொல்ல முடியாது. இவரும் வந்து பொதுப்பணித்துறையில பழம் தின்று கொட்டை போட்ட ஒரு நபர் தான். இவர் வந்து அதாவது இப்பதான் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஜாயின் பண்ண ஒரு இன்ஜினியர் கிடையாது. இவரும் வந்து சீனியர் தான். ஆனா அவருடைய கேடர் அப்படிங்கிறது சூப்பர் ஆஃப் இன்ஜினியர்ல தான் இருக்காரு.
ம்
அவரை வந்து இம்மீடியட்டா ப்ரமோட் பண்ணி விதிகளுக்கு அப்பாற்பட்டு விதிகளை எல்லாம் புறந்தள்ளி அவரை ப்ரமோட் பண்ணி ஜாயிண்ட் சீஃப் இன்ஜினியரா போட்டு தலைமை அலுவலகமான இங்க சேப்பாக்கத்துறை போட்டுறாங்க. அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி நம்ம வந்து ஜேசி ஆயிட்டோம், இதுக்கப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதாவது நம்ம அப்பா பொதுப்பணித்துறையில இருந்தாரு, நம்ம பொதுப்பணி திலகன் பேரை வச்சிட்டோம். அப்போ இந்த பொதுப்பணித்துறையில இருக்கக்கூடிய நீர்வளத்துறையை முட்டு மொத்தமா நம்ம ஆளணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சீஃப் இன்ஜினியர் ஆயிடணும். அப்போ உங்களுக்கு தகுதி கிடையாது, உங்களுக்கு விதிகளை மீறி எல்லாமே வர்றீங்க, நீங்க வந்து சீஃப் இன்ஜினியர் ஆகணும்னா அதுக்கு நிறைய காலம் இருக்கு, அப்படி காலம் இருந்தால் நீங்க ரிட்டையர் ஆகி போயிருவீங்க. அப்போ சீஃப் இன்ஜினியரா, அதாவது விதிகளை படி நீ ஆக முடியாது. அதனால எல்லா விதிகளையும் புறம் தள்ளிக்கிட்டு துரைமுருகன் மூலமாகவும் இப்போது செக்ரட்டரியா இருக்கக்கூடிய Jayakanthan IAS அவர்கள் மூலமாகவும் இந்த விதிகளுக்கு முரணாக இவரை வந்து சீஃப் இன்ஜினியர் ஆகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் இந்த பெட்டிஷன்ல சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கு பொறியாளர்கள் எல்லாருமே அனுப்பியிருந்தாங்க. அப்படியான குற்றச்சாட்டை முன்னிறுத்தி தான் நீ கையில வச்சிருக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட்டை சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கு பொறியாளர்கள் சார்பாகவும் அனுப்புனாங்க, விவசாயிகள் சார்பாகவும் அனுப்புனாங்க, அந்த டாக்குமெண்ட் நமக்கும் அனுப்புனாங்க.
ஏன் இவ்வளவு எதிர்ப்பு வருது இவருக்கு? ஏன்னா வந்து அமைச்சர் கையை காமிக்கிறாரு, இவரை வந்து சீஃப் இன்ஜினியரா போட்டுருங்கப்பா அப்படின்றப்ப முக்கியமான போஸ்டிங்ன்றப்ப பல எதிர்ப்புகளை கடந்து அந்த இடத்துக்கு வர மாதிரி இருக்கும்.
ஆ
பட் இவ்வளோ எதிர்ப்புகள் ஏன் வருது?
அதாவது அந்த போஸ்டிங்கான கேடர்ல நீ இருந்தீங்கன்னா வழக்கமான எதிர்ப்புகள் இருக்கும், போட்டி இருக்கும். அந்த போட்டி தான் அப்போது எதிர்ப்பா இருக்கும். ஆனா நீங்க அந்த கேடர்ல இல்ல, நீங்க சாதாரண ஒரு சூப்பர் ஆஃப் இன்ஜினியர் இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு எஸ்பி, நீங்க வந்து மாவட்டத்தில் ஒரு எஸ்பியா இருக்கிற ஒரு ஒரு நபர் வந்து டிரெக்டா எப்படி டிஜிபி சங்கர் ஜிவால் ஆக முடியும்? அப்போ எஸ்பின்னா அடுத்து டிஐஜி ஆகணும், அதுக்கப்புறம் வந்து ஐஜி ஆகணும், அடுத்து ஏடிஜிபி ஆகணும், அதுக்கப்புறம் தான் டிஜிபி கேடர் வரும். ஆனா நீங்க எஸ்பியா தான் இருக்கீங்க, இப்ப நேரா நான் டிஜிபி ஆகுறேன் அப்படின்னு எல்லாத்தையும் எல்லா சட்டங்களையும் புறந்தள்ளிட்டு நேரா போய் அந்த சீட்ல உட்கார்றது வந்து எப்படி மற்ற அதிகாரிகள் ஒத்துப்பாங்க? அப்படி பண்ணா அந்த அதிகாரிகள் பாதிக்கப்படுவாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய ப்ரொமோஷன்ஸ் கட் ஆகும். அது இல்லாம உனக்கு விவரம் இவ்வளவுதான் தெரியும், நீ ஒரு சூப்பர் ஆஃப் இன்ஜினியர், இப்ப நீ டிரெக்டா வந்து சீஃப் இன்ஜினியர் ஆயிட்ட அப்படின்னா உனக்கு விவரம் பல விஷயங்கள்ல தெரியாது, அனுபவம் இல்லாம இருக்கும். அப்போ நீ சொல்றதுதான் சட்டம், நான் சொல்றதுதான் நியாயங்கிற மாதிரி எல்லாரையும் வந்து கேட்க வைக்கணும். அதான் அதோட நோக்கம். ஸோ இந்த பொதுப்பணித்துறையில இருக்கக்கூடிய நீர்வளத்துறை தனியாக டிபார்ட்மெண்ட் பிரிச்சாச்சு இல்லையா, இந்த நீர்வளத்துறையை ஆளணும், நீர்வளத்துறையில சீஃப் இன்ஜினியர் ஆகணுங்கிறது பொதுப்பணி திலகத்தினுடைய மிகப்பெரிய எண்ணம், இலக்கு. அந்த இலக்குக்கு வந்து துரைமுருகன் அவர் பயன்படுத்திக்கிட்டாரு. துரைமுருகனும் அவருடைய எண்ணம் தெரியாம அவருடைய அவர் வெட்டின குழியில துரைமுருகன் போய் விழுந்துட்டாருன்னு சொல்றாங்க துறையில.
இப்ப துரைமுருகன் அவர்களே வந்து ராடார்ல இருக்காங்க, அவரோட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ரிப்போர்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து இவர் மேல இவ்வளவு அலகேஷன்ஸ் வரப்ப ஆஸ் எ மினிஸ்டரா துரைமுருகன் அவர்களை வந்து ஒரு கண்காணிக்க மாட்டாங்களா? ஏன் வந்து அவர் மேல அப்படி என்னென்ன அலகேஷன்ஸ் இருக்கு, என்னென்ன ரிப்போர்ட்ஸ் வந்து ஆல்ரெடி போயிருக்கு?
பொதுப்பணி திலகம்னு நீ கூகுளில் போய் சர்ச் பண்ணினா முதல்ல வர்றது என்னன்னா, அவர் பொதுப்பணி திலகம் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. ஆனா அவர் புகைப்படங்கள் எங்கேயுமே கிடைக்காது. ஏதாவது ஒரு புகைப்படம் எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்கிறது மட்டும் தான் கிடைக்கும். நம்ம வெளியிட்டு தான் அந்த புகைப்படம், பொதுப்பணி திலகத்துடைய புகைப்படத்தை அவர் இதான் பொதுப்பணி திலகம் அப்படின்னு இந்த மக்களுக்கு காட்டினது நம்ம தான். அந்த புகைப்படத்தை நம்ம தான் வெளியிட்டோம். அப்போ பொதுப்பணி திலகம் நீ வந்து கூகுளில் சர்ச் பண்ணாலே அவர் வீட்டு அமலாக்கத்துறை ரைடு, விஜிலன்ஸ் ரைடு, அவர் மீது குற்றச்சாட்டு, அவர் புகார் இப்படிதான் இருக்கும். நல்லபடியா நாலு வார்த்தை எதுவுமே இருக்காது.
சோ ஒரு அமலாக்கத்துறை, அதாவது மத்திய புலனாய்வு அமைப்பு,
இல்ல, இந்த மாதிரி ஒரு சின்ன அலகேஷன் வந்தாலே போஸ்டிங் ஸ்டாப் பண்ணிடுவாங்கல்ல.
ஆமா அதுதான் இவங்களும் கேட்கிறாங்க. சின்ன அலிகேஷன், ஒரு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி மேல ஒரு சின்ன அலிகேஷன் இருக்கு, அவர் விஜிலன்ஸுடைய விஜிலன்ஸ் அதாவது புலனாய்வு அமைப்புகளுடைய விசாரணையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கோர்ட்ல ட்ரையல் நடக்குது, இப்படிலாம் இருந்தீங்கன்னா முக்கியமான பணியிடத்துல அந்த நபரை பணியர்த்த பணியமர்த்த மாட்டாங்க, அதுதான் விதி.
ம்.
ஆனா இந்த விதியெல்லாம் மீறி தான் பொதுப்பணி திலகம் அமலாக்கத்துறை வழக்குல சிக்கியிருக்காரு. அவர் வீட்டுல அமலாக்கத்துறை விசாரணை நடந்துச்சு, அந்த வழக்கு விசாரணையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம திருச்சியில அவர் வந்து பணியாற்றும் பொழுது திருச்சியில சட்டவிரோத மணல் குவாரி அவரே நடத்தினாருன்னு சொல்லி ஒரு வழக்கு இருந்துச்சு. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அது இல்லாம விஜிலன்ஸ் வழக்கு, தமிழ்நாடு விஜிலன்ஸ் வழக்கு இருக்கு, உயர்நீதிமன்றத்தில் அவர் மீது வழக்கு இருக்கு. இத்தனை வழக்குகளை வந்து ஒரு ஒருத்தர் மேல இருக்கு. அவரை கொண்டு போய் இப்பவுமே ஜேசி இன்ஜினியரா நீங்க போட்டிருக்கீங்க அப்படிங்கறத தான் இவங்க எதிர்க்கிறாங்க. சாதாரணமா எங்க எங்க மேல ஒரு வந்து ஒரு அவதூறு வழக்கு வருது, இல்ல எங்க மேல ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பெட்டிஷன், மொட்டை பெட்டிஷன் ஒருத்தன் போடுறான் அப்படிங்கிறதுக்காகவே எங்களோட பணியிடத்தை ப்ரொமோஷன் நிப்பாட்டி வைக்கிறீங்க, இல்ல எங்களுக்கு நாங்க கேட்கக்கூடிய டிரான்ஸ்ஃபரை போட மாட்டேங்கிறீங்க. ஆனா இவ்வளவு குற்றச்சாட்டையும் அதுவும் அமலாக்கத்துறை வழக்கையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி இந்த டிபார்ட்மெண்ட்ல ஜாயின்ட் சீஃப் இன்ஜினியரா போட்டிருக்கீங்க? அது மட்டும் இல்லாம அவரை மீண்டும் அதுக்கு மேல ப்ரொமோட் பண்ணி இந்த ஒட்டுமொத்த W R D டிபார்ட்மெண்ட்டுக்கே எப்படி வந்து சீஃப் இன்ஜினியரா நீங்க கொண்டு வர்றீங்க? இப்படி கொண்டு வர்றதுனால நாங்க தான் பாதிக்கப்படுறோம், இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே வந்து மிகப்பெரிய கெட்ட பேர் வருது, மக்கள் மத்தியில மிகப்பெரிய அவப்பேர் ஏற்பட போகுது, மீடியா மீடியா ஒட்டுமொத்த மீடியாவும் எடுத்து பேசுவாங்க அப்படிங்கிறது தான் அந்த நீ வச்சிருக்க டாக்குமெண்ட்ரி அலிகேஷனா சீஃப் செக்ரட்டரிக்கு அவங்க அனுப்பியிருக்காங்க. சோ
இப்ப சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் போயிட்டு அப்படின்னா அது முதல்வருக்கு போய் சேர்ந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இல்லையா?
நிச்சயமா முதல்வருக்கு போய் சேர்ந்திருக்கணும். ஏன்னா தலைமைச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு முருகானந்தம் அவர்கள் ரொம்ப நேர்மையான அதிகாரி. அவர்கிட்ட அவருடைய கவனத்துக்கு இந்த கடிதம் போன பிறகு நிச்சயமாக இந்த போஸ்டிங் நிறுத்தி வைக்கப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க அமைச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு மேல துரைமுருகன் ஏதாவது பண்ணி இந்த போஸ்டிங்கை போட்டாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. தலைமைச் செயலாளர் நினைச்சா நிச்சயமா அந்த போஸ்டிங் நிப்பாட்டி வச்சிடலாம்.
இப்ப வரைக்கும் நான் அபிஷியலா போஸ்டிங் போட்டது வெளியில வரல.
அபிஷியலா ஜிஓ போடல, ஆனா ஜிஓ போட்டாங்க. அதாவது இவருடைய இவருக்கு ஆதரவாக ஜெயகாந்தன் அவர்கள், அந்த துறையினுடைய செயலாளர் ஜெயகாந்தன் அவர்கள் ஆதரவா செயல்படுறாரு. அவருக்கு ஆதரவா ஏற்கனவே இந்த ஃபைலை வந்து ஓரங்கட்டி வச்சுட்டாங்களாம். புதுசா சீஃப் இன்ஜினியர்னு போடக்கூடிய அந்த ஃபைலை ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. ஜெயகாந்தன் மறுபடியும் டபிள்யூஆர்டியோட செக்ரட்டரியா வந்த பிறகுதான் அந்த ஃபைலை கொண்டு வந்து பொதுப்பணி திலகத்துக்காக அவர் வேலை பார்த்து இந்த டிபார்ட்மெண்ட்ல அவரை வந்து சீஃப் இன்ஜினியரா கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல போட்டாருங்கிற ஒரு அலிகேஷனையுமே வந்து அந்த பெட்டிஷன்லையும் சொல்லியிருக்காங்க, நம்ம சொல்லல. அப்படிப்பட்ட நிலையில தலைமைச் செயலாளர் இதுல தலையிட்டு உடனடியாக இந்த பொதுப்பணி திலகத்தை இப்படிப்பட்ட அலிகேஷன் இருக்கக்கூடிய ஆட்ல இப்ப விஜிலன்ஸோட விசாரணையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரை இந்த டபிள்யூஆர்டினுடைய சீஃப் இன்ஜினியரா போடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அதை நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தான். ஆனா இது வரைக்கும் நிறுத்தி வைக்கப்பட்டுருச்சா இல்ல ஜிஓ போட்டாங்களா அப்படிங்கிற எந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியே வரல. இது மட்டும் இல்லாம இவர் பணியாற்றிய எல்லா இடங்கள்லையும் இவர் மேல புகார் மேல புகார் தான், பெட்டிஷன் மேல பெட்டிஷன் தான், வழக்கு மேல வழக்கு தான். எல்லா இடங்களும் எல்லா ஆதாரத்தையும் இணைத்து டெண்டர்ல முறைகேடு, நீங்க வந்து பணிகள் ஒதுக்குனா அது அவருக்கு ஃபேவரான ஆட்களுக்கு வந்து பணிகளை ஒதுக்கிறது, டெண்டரை வந்து ஓப்பன் டெண்டரா விடாம அவருக்கு தோதான ஆட்களுக்கு மட்டும் போடுறது அப்படின்னு நிறைய அலிகேஷன் இருந்துச்சு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூணுல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் அவர் பணியாற்றும் பொழுது சென்னையில திமுக அரசு மிகப்பெரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துமே வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதுன்னா அது காரணம் பொதுப்பணித்துறை தான் சொல்றாங்க. அந்த பெட்டிஷன்ல இருக்கிற படி
அதாவது வந்து முன்ன பருவமழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல இடங்கள்ல வந்து டெண்டர் வந்து விடப்பட்டுச்சு. இருபத்தைந்து லட்சம் ரூபாயில இருந்து ஐம்பது லட்சம் மதிப்பிலான டெண்டர்கள் வந்து விடப்பட்டுச்சு. அதுல வந்து விதிகளுக்கு விதிகளை மீறி பலருக்கு வந்து டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் காரணமா பல இடங்கள்ல வந்து இந்த பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்றது சீரான முறையில கடைபிடிக்கப்படலை அப்படின்னு வந்து
அதாவது அதுல ஏன் அதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா அந்த டெண்டரோட நம்பர், டெண்டரோட டேட்டும் அதை குறிப்பிட்டிருப்பாங்க.
ம்
அப்போ அதை நம்ம வந்து செக் பண்ணாங்க, அதை வந்து சீஃப் செக்ரட்டரி செக் பண்ணாங்க அப்படின்னா இது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இதுல வந்து எவ்வளவு முறைகேடு நடந்துச்சு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிஞ்சிடும்.
அதன் காரணமா தான் சென்னையில அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய அந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள்ல வந்து இந்த பருவமழை காரணமா அதிகப்படியான பாதிப்புகளை வந்து சந்திச்சோம். சென்னை வந்து வெள்ளத்துல தத்தளிச்சதுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
முக்கியமான காரணம் அதாவது நீர்வளத்துறை தான் இந்த இதற்கான பொறுப்பு ஏற்றுக்கணும். அப்போ அந்த திட்டத்தை கண்காணிக்கக்கூடிய அலுவலர் தான் அதுக்கு முக்கியமான பொறுப்பு. அப்படி இருக்கும் பொழுது இந்த அலுவலர்ல இதுல பணம் அடிக்கணும், காசு அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனக்கு ஃபேவரான ஆட்களுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த பாதிப்பு யாருக்கு போய் சேரப்போகுது? மக்கள் தான் சேரப்போகுது. திமுக அரசு துறை நிறைய டிபார்ட்மெண்ட்ல போட்டு மக்களை பாதுகாக்கணும்னு நினைச்சாலும் கூட இது போன்ற அதிகாரிகளால தான் மக்களுக்கு பாதிப்பு. அது நேரடியா வந்து அதிகாரிகளுக்கு கெட்ட பேரை போகாது, அவங்க அறுபது வயசு இருந்து ரிட்டையர் ஆயிட்டு போயிருவாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு தான் அந்த கெட்ட பேர் போகும். அதனாலதான் அவங்க அத்தனை பேரும் என்ன சொல்லியிருக்காங்க, இது திமுக ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நியமனம், இந்த நியமனத்தை தடுத்து நிறுத்தணும், இதுக்கு தலைமை செயலருடைய நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா முதலமைச்சர் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போவோம், அடுத்த ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் முதலமைச்சர் வீட்டுல அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
அதான் இதுல வந்து டிரான்ஸ்பரன்சியே இல்ல டெண்டர் கொடுத்ததுல.
ம்
பலர் வந்து தன்னுடைய ஆட்களுக்கு தனக்கு நெருக்கமானவர்களுக்கு வந்து டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் முதல்ல குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, இந்த பெட்டிஷன்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய அத்தனை குற்றச்சாட்டுக்கும் ஆதாரங்களையும் இணைத்து தான் தலைமைச் செயலருக்கு அவங்க புகார் அமைச்சிருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு புகார் இருக்கு, ஒரு புகார் வந்திருக்கு, அவர் வந்து இவ்வளவு அலிகேஷனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு, ட்ரையலை ஃபேஸ் பண்றாரு இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து மிக நிச்சயமா ஒரு சீஃப் இன்ஜினியர் போஸ்ட்ல போட மாட்டாங்க, அப்படியே போட்டாலும் கூட தலைமை அலுவலகத்தை உட்கார வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில W R D department இருக்கக்கூடிய இன்ஜினியர்லாம் இருக்காங்க. ஆனால் ஒருவேளை இவ்வளவு பெட்டிஷன் போட்டும் இவ்வளவு ஆதாரங்களை தலைமைச் செயலர் உள்ளிட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் அனுப்பியுமே கூட அவரை சீஃப் இன்ஜினியரா ப்ரமோட் பண்ணி ஒரு ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா அது வந்து எல்லா இருக்கக்கூடிய இன்ஜினியர் தலையிலாம் ஒரு இடியை இறக்குற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஷோ நம்ம பண்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த துறையினுடைய செயலாளர் திரு ஜெயகாந்தன் அவர்களுக்கு வெர்ஷன் கேட்டு அவருக்கு கால் பண்ணோம், அவர் எடுக்கல. மெசேஜ் போட்டோம், இந்த அலிகேஷன்ஸ்லாம் இருக்கு, குற்றச்சாட்டுகள் இருக்கு, இதுக்கு உங்களுடைய வெர்ஷன் என்னன்னு கேட்டோம், பதில் சொல்லல. அதே மாதிரி பொதுப்பணி திலகம் அவர்களுக்கு நான் தொடர்பு கொண்டேன், பல முறை தொடர்பு கொண்டேன், ஃபோன் எடுக்கல. ஒரே ஒரு வாட்டி எடுத்தாரு, எடுத்து அவரு அவரும் கூட எடுக்கல, அவருடைய உதவியாளர் எடுத்தாருன்னு சொல்றாங்க. எடுத்துட்டு அவர் வந்து மீட்டிங்ல இருக்கிறாரு, இப்ப பேச மாட்டார், நான் அப்புறம் பேச சொல்றேன். இல்லைங்க, உங்க உங்களை பத்தி ஒரு ஷோ பண்ண போறோம், உங்களுடைய வெர்ஷன் கேட்கறது தான் கால் பண்றோம்னு சொல்ல போதும் கூட இல்ல சார் மீட்டிங்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களுக்கே ஃபோன் பண்ணா எடுத்து என்ன பண்ணு கேட்பார், மீட்டிங்ல இருந்தாலும் கூட. அதான் அவருடைய பாணி, என்ன ஏதுன்னு சொல்லுவாரு, அது வந்து வெட்டு ஒன்று துண்டு ஒன்று பேசுவார். ஆனால் இப்போ உண்மையான அமைச்சர் யார் இந்த துறைக்கு?
பொதுப்பணி திலகம்.
பொதுப்பணி திலகம், அதாவது நீர்வளத்துறைக்கு அமைச்சர் வந்து பொதுப்பணி திலகம் இருக்கிறதுனால தான் அவர் யாருடைய போனையும் எடுக்கிறது இல்ல, பேசுறது இல்ல, தான் வச்சுதான் சட்டம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிறாரு. இதை துரைமுருகன் கண்டிக்கணும், துரைமுருகன் இதை நிப்பாட்டணும் அப்படிங்கிறதும் எங்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது.
பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து பொதுப்பணி திலகத்தின் மேல எழுந்திருக்கும் சூழல்ல தலைமைச் செயலாளருக்கும் இது குறித்த புகார் கடிதம் அப்படின்றது சென்றிருக்கு. நிச்சயமா இது குறித்த விசாரணை அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டு உரிய நடவடிக்கை அப்படின்றது எடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். இது குறித்த விவரங்களை கேட்டு பெறுறதுக்காக பொதுப்பணி திலகத்தையும் வந்து தொடர்பு கொண்டோம். அவர் விளக்கம் அளித்தா அதையும் போடுறதற்கு ஏபிபி நாடு தயாராக இருக்கு. உங்களுடைய கருத்து பகிர்வுக்கு நன்றி ராஜா.
நன்றி.